Thanjai தலைமை தபால் நிலையம் முன்பு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் கரூரில் உயிரிழந்த 41 பேருக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொண்ட பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த துயர சம்பவம் நாட்டையே உலுக்கி சோகத்தை ஏற்படுத்தியது. இதில் பலர் காயமடைந்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் தஞ்சை தலைமை நிலைய அலுவலகம் முன்பு ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் இணைந்து கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த 41 பேருக்கு புகைப்படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் இருப்பவர்கள் பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டி பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதில் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியினை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி, கல்யாணசுந்தரம், ஆர்த்தி உள்ளிட்டோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
தமிழகத்தையே ஏன் உலகத்தையே உலுக்கிய இந்த நிகழ்வு எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சியை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த கோர விபத்தில் உயிரிழந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இன்று நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் இன்று தஞ்சை ரயிலடி தலைமை தபால் நிலையம் முன்பு இன்று இந்த அஞ்சலி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் தஞ்சை விளார் பகுதியைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள், தஞ்சாவூர் நகர பொதுமக்கள் மற்றும் ஜோதி அறக்கட்டளையை சேர்ந்த பணியாளர்கள் உள்ளிட்ட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த கரூரில் நடைபெற்ற உயிரிழந்தவர்களோட ஆன்மா சாந்தி அடைய வேண்டி மௌனஞ்சலி செலுத்தி அவங்களோட புகைப்படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினோம். மேலும் இந்த விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் பூரண குணமடைந்து உடனே வீடு திரும்ப வேண்டி அவர்களுக்காக பிரார்த்தனையும் இன்று செய்து கொண்டோம்.